தினக்காற்று செய்திகள்.
ஃபோனை ஃபோனை கொடுத்தா தான் வரும். ஃபோனை கொடுத்தா தான் வரும். கையில் கொடுக்கணும்.
கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக நடந்து வருகின்ற பணியை பற்றி ஆய்வு செய்வதற்காக சட்டமன்ற உறுப்பினர்களோடு வந்தோம். இந்த பணி என்பது ஒம்பது கோடி ஒம்பது கோடியே இருபத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் இந்த பணி முதற்கட்டமாக நடைபெறுகிறது. இதில் நுழைவாயிலும் அதே போல் பார்க்கிங் கார் வசதி மற்றும் பைக் பார்க் வசதி, அதே போல் தரைத்தளம் அமைப்பது, பார்சல் அலுவல அலுவலகம் மற்றும் மற்ற வரவேற்பு அறை போன்ற இந்த திட்டங்கள் அனைத்தும் சேர்ந்து இது திட்டத்திலே அமிர்த் திட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்வை விருதுநகர் ரயில்வே நிலையத்தினுடைய பார்வையை மாற்றி அமைத்திருக்கிறது. இந்த பணி வருகின்ற ஜூலைக்குள் நிறைவு பெறும். அதற்கு முன்னாலே கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாலே ஆய்வுக்காக நானும் சட்டமன்ற உறுப்பினரும் ரயில்வே அதிகாரிகளோடு வந்தோம். துணை மண்டல கோட்ட மேலாளர்களோடு வந்திருக்கிறோம். இந்த பணிகள் அனைத்தும் மிக விரைவாக நடந்து வருகின்றன. விருதுநகர் ரயில் நிலையம் அமிர்த் நிலையமாக வருகின்ற ஜூலை முதல் முடியும் தருவாயில் இருக்கிறது. இந்த பணிகள் அனைத்தும் விரைந்து நடை ரயில்வே அதிகாரிகள் முடித்து தருவார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக.
அரசாங்க செலவில் அமைச்சிட்டு அழகாக்கிட்டு தனியார் மயமாக்குற திட்டத்தில் இருக்காங்களே.
ரயில்வே ரயில்வே பொறுத்தவரைக்கும் இப்பொழுது தனி தனியார் மயமாக்கப்படாது என்று ரயில்வே அமைச்சர் ரயில் நிலைய ரயில்வே பட்ஜெட்டிலே கடந்த பட்ஜெட்டிலே விவாதத்திலே நிலையங்கள் தனியார் மயமாக்கப்படாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். நாடாளுமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதியை அரசு அமைச்சர் தொடர்ந்து அதை மீறாமல் இருப்பார் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கு.
இந்த பயணிகளுக்கான ஓய்வறை, எஸ்கலேட்டர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போ பண்ணுவாங்க?
இது இரண்டாவது கட்டமாக இரண்டாவது கட்ட பணியாக சில பணிகள் நடைபெற வேண்டும். அதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருப்பதாகவும் அதற்காக முதல் பணி முடிந்ததற்கு பின்னாலே இரண்டாவது பணியை பற்றி பேச முடியும் என்பதை சொல்லியிருக்கிறோம். சொல்லியிருக்கோம்.
சார், ஆனால் நாளைக்கு இந்த
அது ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து திமுக சார்பில் அன்னைக்கு வந்து பேரணி, அதில் காங்கிரஸ் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
திமுக அது திமுக சார்பாக கிடையாது, அது தமிழக முதலமைச்சர் சார்பாக. எப்படி தெலுங்கானாவிலே தமிழக தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் ஜெய்ஹிந்த் யாத்திரை என்று நேற்று நடத்தினாரோ அதை போலவே தமிழகத்திலே தமிழக முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிறார். அனைத்து கட்சி அனைத்து முன்னாள் இராணுவத்தினரையும் அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்திருக்கிறார்கள். அனைவரும் கலந்து கொள்வோம். இதில் அனைவரும் கட்சி பாடு பாகின்றி அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். இந்திய இந்தியாவினுடைய நம்முடைய வீரர்களுக்கு துணையாக நாம் நிற்கிறோம். அவர்கள் நமக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டு விதமாக தமிழக அமைச்சர் தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற இந்த முன்னெடுப்பு என்பது பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. இதில் அரசியல் செய்யாமல் பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்ட எதிர்க்கட்சி தலைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இது தமிழகம் ஒன்றிணைந்து நாம் நடத்துகின்ற முதலமைச்சர் முன்னெடுத்திருக்கிற இந்த முடிவு என்பது மிகவும் வரவேற்கப்பட வேண்டியது.